எத்தனை லட்சம் பேர் இருந்தாலும் நாம தான் தேவனுக்கு பிரியமானவங்க. சாலமோனுக்கு மனைவிகள் மறுமனையாட்டிகள் 1000, எத்தனையோ பிள்ளைகள் இருக்கலாம். சாலமோனுக்கு அடுத்தபடியா ராஜாவா வந்தது யாரு? ரெகொபெயாம். ரெகொபெயாம், யெரொபெயாம் அங்கிட்டு, இவர் ரெகொபெயாம். 1000 மனைவிகளுக்கு, மறுமனையாட்டி மனைவிகளுக்கு பிறந்த எத்தனையோ பிள்ளைகள்ல ஒரு பிள்ளைய சாலமோன் தனக்கு பிரியமானவனாக தெரிந்து கொண்டு அவனை ராஜாவாக்குறான். அவனை ஏன்னா ஆதீனத்துல முன்குறிக்கப்பட்டது. அதனால அதே போல இந்த உலகத்துல எத்தனையோ கோடி, 850 கோடி மேல உலக மக்கள் தொகை. அந்த 850 கோடி மக்கள்ல தேவன் நம்மை பிரியமானவராக தெரிந்து கொண்டார். இத்தனைக்கும் அந்த ரெகொபெயாமுடைய அம்மா யாருன்னா ஒரு அம்மோனிய பெண். வேதம் சொல்லுது உபாகம புத்தகத்துல மோவாபியர்லையும் சரி அம்மோனியர்லையும் சரி ஒருத்தனு 10 தலைமுறைகளை யாரும் சபைக்குள்ள வந்துடக்கூடாது. ஆனா மோவா பெண் வந்து ரூத்து சபைக்குள்ள வர்றா, இயேசுவின் வம்சாவளியை தாங்குறவளா வர்றா. அதே போல அம்மோனிய பெண் 1 ராஜாக்கள் 14:21 நாமால்னு போட்டிருக்கும். நாமால் யாருன்னா அம்மோனிய பெண், புறஜாதி, கர்த்தரால் சபிக்கப்பட்ட ஒரு வம்சம். அதுல இருந்து அந்த சாலமோனுக்கும் நாமாலுக்கும் பிறந்த பையன் தான் யாரு? சரிங்களா? அப்ப பாருங்க, ஒரு புறஜாதி சபிக்கப்பட்ட இடத்துல இருந்து ஒரு ராஜா எழும்புறத பார்க்கலாம். அதனால நாம நம்மளுடைய பின்புலத்தை கர்த்தர் பாக்குறது இல்லை. நீங்க யாரு, எந்த ஜாதியில பிறந்தீங்க, எந்த தாய் தகப்பனுக்கு, எந்த மதத்துல, எந்த வேலையில, கருப்பா குட்டையா, அதெல்லாம் பார்க்கவே மாட்டார். இருதயத்தை பார்க்கிற தேவன். தேவன் உலகத்தான் இன்டர்வியூக்கு போகணும், இன்டர்வியூல உட்காரும் போது அப்படி வீடியோல பார்ப்பான், ஸ்மார்ட்டா இருக்கீங்களா, டக்கின் பண்ணிருக்கீங்களா, க்ரூமிங்ல இருக்கீங்களா, எல்லாம் அவங்க பார்க்கக்கூடிய கடமை அது. ஒரு இன்டர்வியூ போகும்போது எவ்வளவு பர்ஃபெக்டா போறோம். சபைக்கு வரும்போது அப்படி வர்றதில்லை யாரும், ஏன் மேக்சிமம் அப்படி வர்றதில்லை, அப்படி வர பார்க்கணும். அப்ப உலகத்தாங்க வந்து நம்மளுடைய மேல பாக்குறாங்க, ஆள் பாதி ஆடை பாதின்னு பாக்குறாங்க. பரலோகம் என்ன பாக்குது? உள்ளான மனிதன், உள்ளான ராஜகுமாரத்தி உள்ளாக பூர்ணமுடையவள், அழகுடையவள், உள்ளாக இருதயம் அழகா இருக்கணும். மத்தேயு 3:17 எந்த செய்தி இருந்தாலும், நீங்க எந்த செய்தி கேட்டாலும் இயேசு உள்ள இருக்கணும். செய்திக்குள்ள யார் இருக்கணும்? இயேசு உள்ள இருந்தாதான் செய்தி நிறைவேறும். இயேசு ஞானஸ்தானம் எடுத்து வெளியே வரும்போது ஒரு பரலோகத்திலிருந்து ஒரு குரல் கேட்குது. என்ன கேக்குது? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன். அதே போல உங்க இருதயத்துல கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒருத்தரோட பேரை சொல்லி உங்களுக்கு ஒரு உள்ளான சத்தம் போய்கிட்டே இருக்கணும். யோசேப்புக்கு வெளியரங்கமா கர்த்தர் வந்து இடைப்படல, ஏய் பாவம் செய்யாதெல்லாம் யோசேப்புக்கெல்லாம் சொல்லல. யோசேப்பு இத்தனைக்கு இருந்தது, அவன் எகிப்துல தான் இருந்தான். ஆனா தாவீது எருசலேம்ட்ட இருந்து மோசம் செய்தான். சரிங்களா? அப்படி நம்ம இருக்கக்கூடாது. நமக்கு உள்ளான ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அதனால கர்த்தர் கொடுத்த இந்த நாள் நல்ல நாள், கிருபை நாள். சரிங்களா? ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும். நமக்கு நல்ல நாள் கெட்ட நாள்லாம் கிடையாது, ராகு காலம் யமகாண்டெல்லாம் கிடையாது. ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். அதனால கல்யாணத்துக்கு நல்ல நாள், அந்த நேரத்துக்கு இந்த நேரத்துக்கு நல்ல நாள்லாம் எதுவும் பார்க்காதீங்க.